திரு ராமசாமி ஐயப்பன், இப்போ செய்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை என்பது போதாது, அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு தான் இது வந்து ஒரு தீவிரமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த மகாவிஷ்ணுடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த நடவடிக்கை போதுமானதா?
பாரத மண்ணிற்கும் tamil மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவர்கள் வாழ்வு சீராக அமைய என்னோட வேண்டுகோள். உங்களோட கேள்விகள்ல இருந்து மூன்று விஷயங்கள் எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, ஒரு டிசிப்ளினரி இஷ்யூ ஒரு கிரிமினல் இஷ்யூவா ஆக முடியுமா அப்படின்னு. அதாவது ஒரு எஜுகேஷன் டிபார்ட்மெண்டோட ரூல்ஸை வயலேட் பண்ணியிருந்தா அதை கிரிமினல் அப்படின்னு மாற்ற முடியுமா அப்படின்ற இதற்கான ஒரு பேசிக் கொஸ்டின் ஒன்று இருக்கு. அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல எவ்வாறு அனுமதி பெற்று வர வேண்டும் அப்படின்னு ஐயநாதன் ஐயா தெளிவாக கேட்டாங்க. யாருக்கெல்லாம் அதற்கான பொறுப்பு இருந்ததோ அவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு. அப்போ இப்போதைக்கு பொதுத்தளத்துல இருக்கிறது அங்க இருக்க ஆசிரியர்களோ இல்லை அங்க இருக்க பிரின்சிபலோ அவர்கள் அதை முடிவை எடுக்கவில்லை, வேறு ஒரு அமைப்பு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க. அப்ப அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. இது வரைக்கும் பப்ளிக்ல அவைலபிளா இருக்க இன்ஃபர்மேஷன் அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. ஸோ யாரு பொறுப்பாக இருந்திருக்கிறார்களோ அவர்கள் மீது எடுக்கவில்லை. மக்களுக்கு சும்மா தெரியணும் அப்படின்றதுக்காக பேருக்காக ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. இது ஒரு பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை, அப்போ வந்து கவர்னன்ஸ் சிஸ்டம் வந்து அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல டாப்ல இருந்து கீழே வரைக்கும் எப்படி இருக்கு, சீராக செயல்படுகிறதா இல்லையா அப்படின்ற அந்த பிரச்சனை இருக்கு. அப்ப அதற்கு யார் பொறுப்பெடுக்க வேண்டும்? அப்ப அதற்கு மந்திரி அவர்கள் பொறுப்பேற்க வேண்டுமா, இல்ல வேற யார் பொறுப்பு, இதனை டிஓ பொறுப்பேற்க வேண்டுமா, இல்ல அவர்கள் கீழே இருக்க வேறு அதிகாரிகள் பொறுப்பேற்க வேண்டுமா அப்படின்ற அந்த பிரச்சனை. மூன்றாவது, திரும்பி ஐயநாதன் ஐயா கேட்ட கேள்வி, தவறு செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கை, ஹைப்போதட்டிக்கலா தவறு செய்திருக்கிறார்கள் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் மேனுவல் இருக்கு, அதுல ரூல்ஸ் இருக்கு, சர்வீஸ் ரூல்ஸ் இருக்கு, அதுபடி நடவடிக்கை எடுக்க வேண்டியதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ யார் ஒரு தவறு செய்திருந்தாலும் அவர்களுக்குன்னு ஒரு சரியான வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். நேரடியாக வந்து ஐடியலிஸ்டிக்கான ஒரு சொசைட்டில, அவர்கள் ஒரு டிக்டேட்டர் சொசைட்டில நம்ம டக்குன்னு வேலையை விட்டு ஒருத்தர் தூக்கிடலாம். ஆனா நம்ம ஒரு டிக்டேட்டோரியல் சொசைட்டில, ஒரு டெமோக்ரஸில, ஒரு லா அபைடிங் சொசைட்டில இருக்கும். ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கு, அதற்கு கீழே பல சட்டங்கள் இருக்கு. அப்போ ஒருவர் தவறே செய்திருந்தாலும், ஒருத்தர் வந்து கொலை குத்தமே செய்திருந்தாலும் அவருக்கு அது சரியான வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். அப்படின்ற போது இங்க ஒரு ஆசிரியர் இல்ல அங்க இருக்க ஒரு பிரின்சிபல் இல்ல அங்க இருக்க ஒரு மேலதிகாரி, இவர்கள் யாரு எந்த தவறு செய்திருந்தாலும் அவர்களுக்கு சரியான ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கணும், நோட்டீஸ்க்கு அவர்கள்ட்ட பதில் கேட்கணும், விளக்கம் கேட்கணும். அதற்கப்புறம் அதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வழிமுறைகள்லாம் பயன்ப பின்ப பின்படுத்தாம அவர்கள் மீது உடனடியாக நடக்க வேண்டும் அப்படின்னா தமிழ்நாடு அரசு டிக்டேட்டோரியலா இருக்கணும் அப்படின்னு இருக்கா, இல்ல மக்களுக்கு வந்து சும்மா தெரியணுன்றதுக்காக நான் பிரஸ்ஸுக்காகவும் ஜேர்னலிஸ்டுக்காகவும் மீடியாக்காகவும் நான் வந்து ஒரு செயல்பாடை நான் நடத்த வேண்டும் அப்படின்னு அவங்க இன்னைக்கு வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்காங்களா, இல்ல சட்டத்திற்கு புறம்பான ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்களா, இல்ல சட்டத்திற்கு
இல்லை ராமசாமி ஐயப்பன் ராமசாமி ஐயப்பன் நீங்கள் தொடர்ச்சி இந்த ஒரு மூணு கருத்துக்களை பதிவிட்டீங்க. இந்த இடத்துல இருந்து மகாவிஷ்ணு பேசுனது சரியா தவறா அந்த இடத்துக்கு நீங்கள் வரவே இல்லை.
மகாவிஷ்ணு பேசுனதுல என்னெல்லாம் அப்படின்னு இருக்கு. மொத்த பேச்சோட இது வந்து வீடியோ எதுவும் பப்ளிக்கா எனக்கு அவைலபிளா இருக்க மாதிரி தெரியல. எக்ஸ்ட்ராக்ட்ஸ் மட்டும் அவைலபிளா இருக்கு. சில இடங்கள்ல அவர் எந்த மதத்தையும் சாடாமல் பல மதங்களையும் அவர் குறிக்காட்டி, அதாவது இந்து மதத்தையும் காட்டுறாரு, இந்து மதம் இல்லாம மத நம்பிக்கை இல்லாதவர்களையும் குறிக்காட்டுகிறார், இது என்ன இஸ்லாமையும் குறிக்காட்டுகிறார், இல்ல கிறிஸ்டியானிட்டியும் குறிக்காட்டுகிறார், எல்லா மதத்தையும் குறிக்காட்டி பேசுறார். அவர் இந்த மதத்தை தான் நீங்க நம்ப வேண்டும், இந்த மதத்தை நம்பக்கூடாது, இதுல இருப்பது இது சரி, இதுல இருப்பது தவறு அப்படின்னு ஒரு மதத்தை பின்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்கான ஒரு சொற்பொழிவும் ஆற்றவில்லை. அதனால் அவர் வந்து அங்க வந்து ஒரு ரிலிஜியஸ் ஆக்ட்ல ஈடுபட்டார் அப்படின்றதுக்கான ஒரு எந்த ஒரு ஸ்பேஸும் கிடையாது. அப்ப அங்க ஒரு கன்வர்ஷனோ இல்ல ஒரு ரிலிஜியஸ் இம்பியூட்டேஷனோ இருக்கு அப்படின்னா, நான் நீங்க எனக்கு வந்து அவர் பேசுனது சரியா தவறான்னு கேள்வி கேட்டீங்க, நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்லை, அதாவது அதாவது ஒரு மந்திரத்தை சொன்னால் ஒரு மந்திரத்தை சொன்னால் நெருப்பு மழை பொழியும். ராமசாமி மெய்யப்பன் ஒரு நிமிஷம்.
அதற்கப்புறம் உங்களுக்கு அடுத்த கேள்வி வரலாம்.
இல்லை, இதுவும் சேர்த்து நீங்கள் சொ இதுவும் அதற்குள் சேர்ந்தது தான்.
முதல் கேள்விக்கு இன்னும் பதில் முடியல, மன்னிக்கணும் நெறியாளர் அவர்களே, ராம்குமார் அவர்களே, ஒரே ஒரு நிமிஷம்.
இல்லை, இது கேட்ட சேர்ந்தது அந்த பதிலும் இதோட சேர்ந்த ஒரு பதில்.
இல்ல முடியாது ராம்குமார் அவர்களே, நான் நாலு கேள்விக்கு ஒரு டயத்துல பதில் சொல்ல முடியாது.
ஒரே ஒரு நிமிஷம். அதாவது
ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க.
இல்லை, அந்த கேள்விதான், அதே கேள்விதான் இதுவும்.
ராம்குமார் அவர்களே, நீங்க நெறியாளர், எனக்கு புரியுது. நான் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொல்றேன், நீங்க ரெண்டாவது கேள்வி ரெண்டாவது கேளுங்க.
இல்லை, சேர்த்து நீங்கள் சொல்லிருங்க. இல்லை, அதே கேள்விதான் நீங்கள் தொடர்ந்து சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மந்திரத்தை சொன்னால் ஒரு மந்திரத்தை சொன்னால் நெருப்பு மழை பொழியும், ஒரு மந்திரத்தை சொன்னால் பறக்க முடியும் அப்படின்னு சொல்றது எந்த மதத்தில் இருக்குது?
இல்ல அப்படின்னா நான் நாலு கேள்விக்கும் நீங்க பதில் பதிலுக்கு நேரம் கொடுக்கணும். நாலு கேள்விக்கும் நீங்க நேரம் கொடுக்காம இங்க அடுத்ததுக்கு போக முடியாது.
அவர் எந்த மதத்தை சார்ந்து சொன்னார்? அதை மட்டும் சொல்லிருங்க.
மன்னிக்கணும், நான் முதல் நான் எந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருந்தேனோ அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நான் அடுத்ததுக்கு வரேன். சோ அவர் வந்து எந்த மதத்தையும் தவறாக கூறவில்லை, இந்த மதத்தை தான் பின்படுத்த வேண்டும் என்று கூறவில்லை. அது எதுவும் சட்டத்துக்கு புறம்பானது கிடையாது. எனக்கு எங்க தவறு அப்படின்னு பட்டது அப்படின்னா, ஒருத்தர் அந்த ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த ஆடியன்ஸ்ல இருந்து கேள்வி கேட்கும் போது அவர் ஆசிரியராக இருக்கலாம், மாணவராக இருக்கலாம், இல்ல பொதுமக்களை சார்ந்தவராக இருக்கலாம். அவர் அணுகியிருக்க வேண்டிய முறையில் எனக்கு மாற்று கருத்து இருக்கிறது, அவர் எவ்வாறு அணுகியிருக்க வேண்டும். ஆனா அதுல என்ன ஒரு திருத்தம் நீங்க பார்க்க வேண்டும் அப்படின்னா, அங்க இருக்க பள்ளியில் இருக்கும் மற்ற ஆசிரியர்கள், அங்க இருக்க தலைமை ஆசிரியர் பிரின்சிபல், அங்க இருக்க மாணவர்கள் அனைவருமே அந்த மகாவிஷ்ணு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அப்ப அங்க வந்து அவர் அங்க வந்த விருந்தினர், அதனால அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்களா, இல்ல அவர் பேசியது சரி அதனால ஆதரவாக இருக்கிறார்களா அப்படின்ற கேள்வி எல்லாமே அங்க இருக்க மற்றவர்களுக்கு வைக்கப்பட வேண்டியது. இப்போ மகாவிஷ்ணு அவர்கள் அந்த மாணவர்களை கேள்வி கேட்கிறார், நான் இந்த மாதிரி பேசினா, இந்த சப்ஜெக்டை பேசினா இது சரியா தவறான்னு. அப்ப அங்க இருக்க மாணவர்கள் அதற்கு சரி அப்படின்னு ஒட்டுமொத்தமாக யுனானிமஸா பதில் சொல்றாங்க. அப்ப அதை வந்து எது சரி எது தவறு அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்க வந்து மதத்தை சார்ந்து
இல்லை,
இல்லை
கேள்வி கேட்டீங்க.
மாணவர்களுக்கு தெரியுமா அது?
நான் எனக்கு அந்த மதத்தை பா நான் அந்த மதத்தை பாரபட்சம் அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு கிடையாது.
மறுபிறப்பு, பிறவி, கர்ம வினை பயன் இதெல்லாம் பற்றி மாணவர்களுக்கு தெரியுமா?
எனக்கு அதற்கான எக்ஸ்பர்டீஸ் கிடையாது. ஐயா ஒரே ஒரு நிமிஷம் ஐயா, எனக்கு கொஞ்சம் டிலே இருக்கு, நான் முடிச்சிடுறேன், நான் உங்க கேள்வி டெஃபினட்டா எடுத்துக்கிறேன் ஐயா. எனக்கு என்ன கேள்வி அப்படின்றது நான் மதத்தை சார்ந்து சொல்றதுக்கு நான் அதுல எக்ஸ்பர்ட் கிடையாது, நான் அதை பத்தி பேசணுன்ற அவசியம் கிடையாது. அங்க அவர் இந்த மதத்தை பின்படுத்த வேண்டும் அப்படின்னு எங்கேயும் சொல்லல, கான்ஸ்டியூஷனலா இந்த மதத்தை தவறு அப்படின்னு எங்கேயும் சொல்லல. இதெல்லாம் ஒரு விஷயம். இதை தாண்டி எஃப்ஐஆர் ஒண்ணு போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர்ல அஞ்சு ப்ரொவிஷன், பிஎன்எஸ்எஸ்ல one ninety two, one ninety six, three fifty two, three fifty three two, ninety two A. Ninety two A வந்து rights of person disabilities act.
பிஎன்எஸ்எஸ்ல அவர்கள் நாலு இது போட்டிருக்காங்க. நாலு இதுக்குமே அவர் பேசுனதுக்கு சம்மந்தமே கிடையாது. காமன் லாங்குவேஜ்லேயே அவர் வந்து ரைட்டர் சுச்சுவேஷன் காஸ் பண்ணாரு. ரைட்டர் சுச்சுவேஷன் காஸ் பண்ற மாதிரி எங்கேயாவது நடந்ததா? அங்க மாணவர்களை பத்தி பேசுவதற்கு, மாணவர்களிடம் பேசுவதற்காக அழைத்தது பள்ளி கல்வித்துறை. அவர் மாணவர்களிடம் பேசியதில் மாணவர்கள் உற்சாகம் அடைந்தார்களே தவிர யாரும் வயலன்ஸ்ல ஈடுபடணும் அப்படின்ற ஈடுபட்ட மாதிரி அங்க எந்த ஒரு ஃபேக்சுவல் சினாரியோவும் இல்ல, எந்த ஒரு சென்டிமெண்டல் சினாரியோவும் கிடையாது, எமோஷனல் சுச்சுவேஷனும் கிடையாது.
வயலன்ஸுக்கு நிறைய இன்கிரீடியன்ஸ் இருக்கு. அதுக்கு அருவா தூக்கிட்டு போனாதான் வயலன்ஸ் நினைக்கிறாரு.
அங்க மாணவர்களை அவர் கேள்வி கேட்கிறார், எல்லா மாணவர்களும் உற்சாகமா பதில் மட்டும் சொல்றாங்க, யாரும் வயலன்ஸ்ல ஈடுபடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டும் அங்க கிடையாது.
வார்த்தைகளே வயலன்ஸ் தாங்க,
அப்ப பிரைமா ஃபேசி பேசிஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற பிரச்சனை இருக்கு.
வார்த்தைகளே வயலன்ஸ்.
சரி,
நைன்டி டூ ஏல அங்க கேள்வி கேட்ட அந்த ஆசிரியரிடம் அவரு நடந்து கொண்ட விதம், அதற்கு அந்த நபர் தனி நபர் அதற்கான பதில் சொல்ல வேண்டும். அது ஒண்ணு மட்டும் வேணா செல்லுபடியா இருக்கலாம். சோ அதனால ஒரு ப்ரொவிஷனே வந்து சரியா இருக்கா தவறா இருக்கா அப்படின்றது.
இல்லை
இன்னொன்னு, எப்போ வந்து லுக் அவுட் சர்க்குலர் கொடுப்பாங்க அப்படின்னா ஒருத்தர் தப்பிச்சு போயிடுவாங்க. விஜய் மல்லையா மாதிரி, இல்ல இங்க இருக்க ட்ரக் ஸ்கேண்டல், இல்ல இங்க மணி ஸ்கேண்டல்லாம் இன்வால்வ்டா இருக்காங்க, இல்ல இப்போ சில மந்திரிகள்லாம் முன்னாள் மந்திரிகள்லாம் வந்து பல கோடிகள் அமைச்சிருக்காங்க, வெளிநாட்டுல வந்து கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்காங்க, அவங்க எல்லாம் நாட்டை விட்டு தப்பிச்சு போயிருவாங்கன்ற போது லுக் அவுட் சர்க்குலர் கொடுப்பாங்க. இங்க ஒருத்தர் வந்து நாட்டுல இருக்காரு, அவருக்கு வெளிநாட்டுல எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது, அவர் நாட்டுக்குள்ள வராரு, அவருக்கு லுக் அவுட் சர்க்குலர், அவருக்கு ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கிடையாது, நைன்டி ஒன் நோட்டீஸ் கிடையாது, ஃபார்ட்டி செவன்ல நோட்டீஸ் கிடையாது, எந்த நோட்டீஸ் இல்லாம அரெஸ்ட் பண்றாங்க.
ம்
இதுதான் லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன். அவர்கள் வந்து தீவிரவாதிகளை அரெஸ்ட் பண்ணல, ட்ரக் பெட்லர்ஸ் அரெஸ்ட் பண்ணல, இங்க வந்து குற்றம் புரிந்தவர்களை அரெஸ்ட் பண்ணல, கொலை குற்றம் நடந்திருக்கு, இது என்ன இல்லீகல் லிக்கர் கன்சியூம் பண்ணியிருக்காங்க, கள்ளச்சாராயம் விபத்துகள் இருந்திருக்கு, அங்கெல்லாம் யாரையும் அரெஸ்ட் பண்ணல. ஆனா இங்க வந்து ஒரு பப்ளிக் ஷோ, இது வந்து தமிழ்நாட்டுல வந்து நாங்க லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்றோம் அப்படின்றதுக்காக திமுக அரசு நடத்துற ஒரு பப்ளிக் ஷோ, அது மட்டும்தான் இது. அவர்கள் சரியாக நடத்த வேண்டும் என்றால் யாரை அழைக்க வேண்டும் அழைக்கக்கூடாது என்ற முடிவை அவர்கள் சரியாக எடுத்திருக்க வேண்டும், சரியான நேரத்தில் எடுத்திருக்க வேண்டும். அதை அவர்கள் எடுக்கவில்லை.
அதை இல்லை மெய்யப்பன், அதை பற்றி வந்து அரசாங்கம் வந்து தீவிரமான நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் வருது.
அன்இன்ஃபார்ம்டான டெசிஷன். அந்த மாதிரி ஒரு அரசு,
அரசாங்கம் யார் கூப்பிட்டாங்க அப்படின்றத பற்றி அவங்க விசாரிச்சுட்டு தான் வராங்க.
இல்ல இல்ல அவர்கிட்ட
அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
மன்னிக்கணும், அரசுக்காக நீங்க வாதாடுறீங்களா இல்ல அரசு சார்பு யாராவது ஒருத்தர் வந்து பேசுவாங்களா?
நான் கேட்குறேன்,
அரசு சார்பாக அரசு சார்பாக நடந்தவற்றை நாங்கள் சொல்கிறோம்.
நான் அரசை கேள்வி கேட்கிறேன். அப்போ இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்ததுக்கு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
இதை யாரும் வக்காலத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
லஞ்சம் வாங்கியவர்கள் டிவிஎஸ்சில எவ்வளவு கேஸ் பெண்டிங்கா இருக்கு, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
சரி சரி, ஒருத்தர்
டிவிஎஸ்சில கன்விக்ஷன் ரேட் என்ன? நீங்க மன்னிக்கணும், அரசுக்காக மன்னிக்கணும், நீங்க நெறியாளரா இருக்கிறனால நான் இந்த கேள்வி கேட்கிறேன்.
இல்லை ஐயப்பன் ஒரே ஒரு நிமிஷம். மெய்யப்பன் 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 ஒரே ஒரு நிமிஷம்.
ஏன்னா உங்களோட ஸ்டேட்மெண்ட் வந்து அரசு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்குன்னு.
செபியோடைய தலைவர்
இல்லை இல்லை மெய்யப்பன் ஒரே ஒரு நிமிஷம்.
டிவிஎஸ்சில கன்விக்ஷன் ரேட் என்ன?
அதாவது
மாதபி புர் புச் இன்ன வரலையும் கைது
டிவிஎஸ்சியோட இன்னைக்கு அக்செப்டன்ஸ் ரேட் என்ன? எத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க?
மெய்யப்பன் மெய்யப்பன்
செய்யப்படலை.
எவ்வளவு என்கொயரி நடந்திருக்கு?
உங்களுக்கு டிலே இருக்கும், நீங்கள் தொடர்ந்து இந்த
பக்கா ஃப்ராடுன்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
மூன்று ஆண்டுகளாக, இரண்டரை ஆண்டுகளாக திமுக ஆட்சியில இருக்கு, என்ன நடவடிக்கை
கருத்தையும் கேளுங்க. ஒரே ஒரு நிமிஷம். இல்லை மெய்யப்பன் ஒரே உங்களுக்கு டிலே இருக்கும், இதே
கான்ஃபிளிக்ட் ஆஃப்
எடுத்தார்கள்
சேர்த்து கேளுங்க.
இன்ட்ரெஸ்ட்
அதாவது அருவாளை எடுத்துட்டு போனாதான் அது வன்முறை கிடையாது. நீ போன ஜென்மத்தில் வந்துட்டு தவறு செய்தால் நீ அழகாக பிறக்கவில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு வன்முறையை சேர்ந்து
வார்த்தை
சார்? அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கோர்வையாக இதுதான் ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு காமிங்க.
நீங்க பார்க்க முடியுங்க?
அந்த மாதிரி சொல்லி இருந்தா தவறு. ஆனா அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குன்னு நீங்க சும்மா ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு லைனை கொடுங்க.
இல்ல, அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லியிருக்காரு, அவரே ஒத்துக்கிறாரு. அதை கேள்வி கேட்ட சங்கர்ன்ற
ஏங்க
சார் ஒண்ணும் இல்ல, நீங்க இப்ப ப்ளே பண்ணுங்க சார்.
வாத்தியார அவர் திட்டுறாரு.
அவர் ஒத்துக்கலாம் எனக்கு தேவையில்லை சார். எனக்கு அவர் யாருன்னே தெரியாது. அவரை நீங்க ஜெயில போடுங்க, அவர் தவறு செய்ததுனால அவர் குற்றவாளின்னு நிரூபிங்க, அவருக்கு தண்டனை கொடுங்க, எனக்கு அதுல பிரச்சனை இல்ல.
சரி சரி,
இப்போ நீங்க live டெலிவிஷன்ல இருக்கீங்க, அவர் சொன்னாரு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எக்ஸ்ட்ராக்ட் இப்போ போடுங்க நீங்க live டெலிவிஷன்ல. This was a statement made by this so and so Mahavishnu, is an accused, arrest him immediately. I will argue your case, I will join the prosecution. நான் prosecution assistance petition நான் போடுறேன் பழைய டூ செவன்டி த்ரீல.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால தான் அவர் விமானத்தை வச்சு இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அதனாலதான் நீங்க வந்து உடனே அந்த சென்டென்ஸை போட மாட்டேங்கிறீங்க.
அந்த விஷயங்களை வெளியே வந்துடும், கவலையப்படாதீங்க. சரி, உங்க முதல் கருத்தை நான் எடுத்துக்கிறேன்.
இல்லங்க, தப்பிச்சு போயிருவாங்க யாரோ, அவங்கள பிடிக்கணும்.
சரி,
தப்பிச்சு போன மந்திரிகள் பலர் இருக்காங்க, தப்பிச்சு போன குற்றவாளிகள் இருக்காங்க, ட்ரக் பெட்லர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் என்ன ஆனாங்க?
நிச்சயமா பாலியல் கேஸ்ல ரேவண்ணா வெளியே போனோன்னே அவர் லுக் அவுட் நோட்டீஸ் போட்டு பிடிச்சாங்க, வர வச்சாங்க.
கள்ளக்குறிச்சியில யாரும் அரெஸ்ட் பண்ணுவீங்க?
எல்லாமே இங்க நடந்துட்டு தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை மெய்யப்பன்.
ஓ, ரேவண்ணாவை
உங்க முதல் கருத்தை நான் இதை எடுத்துக்கிறேன்.
தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல, law and order
பிடிச்சாங்களா?
Lenin,
law and order பிரச்சனை இல்லாம
ஆ
உங்களோட
இருக்கு, குற்றவாளிகள் யாரும் இல்ல, ட்ரக் பெட்லர்ஸ் யாரும் இல்ல,
ம்
சரி உங்க முதல் கருத்தை எடுத்துக்க, நம்ம தொடர்ந்து பேசலாம் மெய்யப்பன்.
லஞ்சம் வாங்கினவர்கள் யாரும் இல்ல அப்படின்னு நீங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க, நான் அதை எடுத்துக்கிறேன்.
Let us wait, Ramasamy.
It is your statement.
Meyyappan,
தமிழ்நாட்டுல பிரச்சனைகள் கிடையாது, தமிழ்நாட்டுல லஞ்சம் வாங்குபவர்கள் யாரும் இல்லை,
நிச்சயமா அவரே அவரே என்ன statement கொடுப்பாருன்னு தான் எல்லாருமே
Let us wait.
தமிழ்நாட்டில் ட்ரக் Peddlers யாரும் இல்ல, தமிழ்நாட்டுல இல்லீகல் லிக்கர் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
Right.
நிச்சயமா நம்ம அது அவங்க சொல்லுவாங்க, அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை அரசாங்கம் சொல்லுவாங்க. சார், நீங்க ராமசாமி மெய்யப்பன், நீங்க கொஞ்சம் உங்களுக்கு டிலே இருக்குன்னு சொன்னீங்க, உங்களுடைய இறுதி கருத்தை நீங்க பதிவு பண்ணிடலாம்.
இல்லங்க, நீங்க இப்ப மூன்று விஷயங்கள். ஒன்று, நீங்க உங்க நியூஸ்ல என்ன எக்ஸ்ட்ராக்ட காமிச்சீங்களோ அதை நான் பார்த்திருக்கேன். நீங்க முழுவதும் காமிக்கலன்னா அது உங்களோட தவறு. நான் அதுல இருந்து மாணவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னு சொன்னேன். இது என்னன்னா, எனக்கு முன்னாடி பேசியவர்கள் வந்து குருகுலத்துல வந்து வெறும் மூன்று பர்சன்ட் தான் அலோவ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து வேதவியாசர், வால்மீகி அவர்கள்லாம் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், எந்த தொழில இருந்தாங்க அப்படின்றதுக்கெல்லாம் கூட போல. நான் வந்து ஆங்கிலேயர்கள் காலத்துல குருகுலத்துல யாரெல்லாம் இருந்தாங்கன்னு ஆங்கிலேயர்கள் வந்து டேட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தாமஸ் மன்ரோ எயிட்டீன் டுவெண்ட்டில டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து மெட்ராஸ் பிரசிடென்சியோட கவர்னரா இருந்தாரு. அதற்கப்புறம் டபிள்யூ ஆடம்ஸ் வந்து வெஸ்ட் பெங்கால், பீகார் பிரசிடென்ட் இது ஸ்டேட்ஸோட கவர்னரா இருந்தாரு. எயிட்டீன் தேர்ட்டிஸ்ல அவர் டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காரு. டாக்டர் ஜி டபிள்யூ லைட்னர் வந்து டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுல எல்லா சமூகங்களை சார்ந்தவர்களும், பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டவர்கள், மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வேடவர்கள், பெண்கள், ஆண்கள், மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் படித்த பயின்ற இடம் வந்து குருகுலம் அப்படின்றது ஆங்கிலேயர்கள் சப்மிட் பண்ண டேட்டா.
சரி
இது
நிச்சயமா இல்ல.
சரி
வந்து பப்ளிக்கா அவைலபிளாக இருக்கிறது.
நிச்சயமா
இன்னைக்கு நேஷனல் ரெஜிஸ்ட்ரியில அவைலபிளாக இருக்கு. தமிழ்நாடு வந்து இதை வந்து பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில இந்த டேட்டா அவைலபிளா இருக்கு. இது வந்து இன்னைக்கு பப்ளிக்கா அவைலபிளா இருக்கிற டேட்டா.
சரி, அந்த டேட்டா நம்ம பார்த்துடலாம்.
இந்த டேட்டாவை அவர்கள் வந்து தவறு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அந்த டேட்டாவை அவங்க தவறுன்னு ப்ரூவ் பண்ணட்டும்.
கண்டிப்பாக
இது இல்லாம பண்டிட் நேரு அவர்கள் வந்து சுதந்திரத்துக்கு பின்னால் முதல்ல வந்து கர்மகண்ட ரிச்சுவல்ஸ் அப்படின்ற ஒரு இதை பர்ஃபார்ம் பண்றதுக்காக இது பண்ணாரு.
ஐயப்பன், சரி, உங்க இறுதி கருத்தா எடுத்துக்கிறேன்.
அந்த இதுல குருகுலம்
ஓகே ஐயப் மெய்யப்பன், உங்க இறுதி கருத்தா
எல்லாரும் பேசணும்.
மீடியம்ல வந்து
நான் எடுத்துக்கிறேன்.
அவர் மட்டும்
எஜுகேஷன் சிஸ்டம்ல இதெல்லாம் நடந்தது.
இல்லை மெய்யப்பன்
பேசுனாருன்னா எல்லாரும் பேசணும்.
சோ அதனால தவறான டேட்டாவை சொல்றதுக்கு முன்னாடி அவர்கள் கவர்மெண்ட் அபிஷியலா வச்சிருக்கிற இன்னைக்கு இருக்க பப்ளிக் டேட்டாவை அவங்க என்ன அப்படின்னு காமிக்கட்டும்.
இறுதி கருத்தா எடுத்துக்கிறார். சரி சொல்லி, கண்டிப்பாக உங்க இறுதி கருத்தா எடுத்துக்கிறேன்.
இது.